நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பாக நடத்தப்பட்டது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் விழிப்புணர்வு குறும்படமும் காண்பிக்கப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு உருவாக்குவோம் என்ற இலக்கோடு நம்முடைய தமிழகம் பயணிக்கிறது, தமிழ்நாடு பயணிக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் செய்தி மக்கள் தொடர்பு துறையிலிருந்து வந்திருக்கின்ற, கலெக்டரேட்டிலிருந்து வந்திருக்கிற பிஆர்ஓ.
பழக்கத்தால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில்
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.